வணிகர்களுக்காக பயிற்சி முகாம் மற்றும் அங்கீகாரம் சான்றிதழ். செம்மஞ்சேரி பெரும்பாக்கம் அனைத்து வியாபாரிகள் சங்கங்கள் ஏற்பாட்டில் செம்மஞ்சேரி பெரும்பாக்கம் பகுதியில் உணவு கடை நடத்தி வரும் வியாபாரிகளுக்கு செம்மஞ்சேரி சுனாமி குடியிருப்பு பகுதியில் உணவு பாதுகாப்பு துறை மூலமாக உணவு வணிகர்களுக்கான உணவு பாதுகாப்பு மேற்பார்வையாளர் பயிற்சி முகாம் நடைபெற்றது. இம்முகாமில் 100க்கும் மேற்பட்ட உணவு விற்பனை செய்யும் வியாபாரிகள் பங்கு பெற்றனர். இம்முகாமை தென் சென்னை வியாபாரிகள் சங்கத்தின் மாவட்ட பொருளாளர் ஏஎஸ்சி அஸ்ரப் அலி, செம்மஞ்சேரி வியாபாரிகள் சங்க தலைவர் ஞானசேகர், நோக்கியா சிவா, செயலாளர் ரகு, பொருளாளர் மணிகண்டன், செம்மஞ்சேரி வியாபாரிகள் சங்கம் செயலாளர் முரளி, பெரும்பாக்கம் வியாபாரிகள் சங்க பொதுச் செயலாளர் ஸ்ரீராம் ஆகியோர் முன்னிணைந்து நடத்தினார்கள்.
இன்று உணவு பாதுகாப்பு பயிற்சி முகாம் நடைபெற்றது. செங்கல்பட்டு காஞ்சிபுரம் மாவட்டத்திலிருந்து சார் சுகுமாரன் சார் அவர்கள் தலைமையில் மத்திய கவர்மெண்ட், மாநில கவர்மெண்ட் அவர்கள் நிர்வாகிகள் மூலமாக செம்மஞ்சேரி சங்கத்தை பார்வையிட வந்தார்கள். அப்போது எங்கள் வியாபாரிகளிடம் நாங்கள் ஒரு சில லைசன்ஸ் இது சம்பந்தமாக சில கோரிக்கை வைத்தபோது அவர்கள் எங்களுக்கு அது சம்பந்தமாக உடனடியாக நாங்கள் உங்களுக்கு அந்த லைசன்ஸ் மற்ற எந்த இதுவுமே வந்து செய்து தருவதாக கூறி அதற்கு ஒரு முகாம் ஏற்பாடு செய்த அவர்கள் மூலமாக செய்யப்பட்டது. அதில் எங்கள் வியாபாரிகள் அனைவரும் திரளாக கலந்து கொண்டோம். கலந்து கொண்டு எங்களுடைய கோரிக்கைகளை அவர்களிடம் வைத்தோம். அவர்கள் அதை பரிசீலனை பண்ணி எல்லாத்தையும் நிறைவேற்றி தருவதாக கூறியுள்ளார்கள். இது சிறப்பாக வியாபாரிகள் அனைவரும் கலந்து கொண்டதால் மிக்க சந்தோஷமாக இருக்கிறது.
எவ்வளோ வியாபாரிகள் வந்து
இந்த ப்ரோக்ராமில் ஒரு 100க்கும் மேற்பட்ட வியாபாரிகள் கலந்துள்ளோம்.
எவ்வளோ நேரம் ட்ரைனிங் நடக்கும்? ட்ரைனிங்
1 மணி நேரம் ட்ரைனிங் சொல்லியிருக்காங்க.
2 மணி நேரம் சார்.
1 மணி டு 2 மணி நேரம் ட்ரைனிங் சொல்லியிருக்காங்க. அது சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. அதில் கலந்து கொண்டதற்காக.
என்ன குவாலிஃபிகேஷன் வேணும் சார்? இந்த ஃபுட் லைசன்ஸ் வாங்குறதுக்கு என்னென்ன குவாலிஃபிகேஷன் வேணும்?
ஃபுட் லைசன்ஸ் வாங்குறதுக்கு வந்து அந்த கடைக்கு வந்து யார் இருக்காங்களோ கடை சம்மந்தப்பட்ட அந்த அக்ரிமெண்ட் இது அவங்களுடைய ப்ரூஃப் என்னவோ அதை மட்டும் கேட்டிருக்காங்க. அது கொடுத்தோன்னா நம்ம உடனே அவங்க நமக்கு வந்து ஃபுட் லைசன்ஸ் தருவதாக கூறியிருக்காங்க. அது வந்து மற்ற இடத்துல கொஞ்சம் அதிகமாக காசு இதெல்லாம் ஆகும். ஆனால் இவங்க எங்களுக்கு கவர்மெண்ட் மூலிமா சிறப்பாக செஞ்சு தரேன்னு சொல்லியிருக்காங்க. அதற்கு அவர்களுக்கு நன்றி தெரிவிக்கிறோம். மற்றபடி நாங்கள் வியாபாரிகள் அனைவரும், என் பேர் விஎஸ்சி அஸ்ரப் அலி. நான் வியாபாரி சங்க மாவட்ட தென்சென்னை தெற்கு மாவட்ட பொருளாளராக இருக்கேன். இங்கே வந்து மற்ற நம்ம சங்க நிர்வாகிகள் எல்லாம் கலந்துருக்காங்க.